டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Pulsar 125 bs6 model, electronic carburettor உள்ள டைப் வண்டி. என்னென்னா அந்த யூனிட்டு மாற்றிருக்காங்க. ECU மாற்றியும் வண்டி வந்து ஃபால்ட்டு அட்டன் ஆகலை. என்னென்னா சோக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஆன்லேயே இருக்கும், சோக்கு ஆஃப் ஆகாது. EOT சென்சாரும் மாற்றி பார்த்துருக்காங்க. இது ஒரு சர்வீஸ் சென்டரில் பஜாஜ் சர்வீஸ் சென்டரில் பார்த்த வண்டி தான் இது. ரெண்டு யூனிட்டு மாற்றியும் ஒரு யூனிட் தான் மாற்றிருக்காங்க. பழசு இது, இது வண்டியில் வருது. புது யூனிட்லேயும் அதே ஃபால்ட்டு தான் இருக்குது. கேட்டால் ப்ரோக்ராம் வந்து ரீப்ரோக்ராம் ஆகலை அப்படின்றாங்க. இது புதுசு. இதில் என்ன ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னா வண்டி வந்து சோக்கு ஆன்லேயே இருக்கும், சோக்கு ஆஃப் ஆகாது. அதனால் வண்டி உங்களை அடைச்சி அடைச்சா போடும். எப்பமா தான் சோக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். சோக்கை ரிமூவ் பண்ணால் வண்டி கரெக்டாக இருக்குது. அதனால் அதுக்கு என்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன்னா, செல்ஃப் அடிக்கிறப்பெல்லாம் சோக்குக்கு வந்து, அதாவது ஆட்டோ சோக்கு தெரியும் உங்களுக்கு, ஆட்டோ சோக்கு வந்து பவர் சப்ளை போகிற மாதிரி செல்ஃபுக்கு போகிற ரில்லேலேருந்து ஒரு லைன் அவுட்புட் எடுத்து இந்த சொல்லியே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து வண்டி கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா திரும்பி இதுக்கு வந்து ஒரு 4000 ரூபா செலவு பண்ண முடியாது. அதுக்காக ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன். இந்த மாதிரி bs6 வண்டிங்களில் வந்து இந்த மாதிரி ஆட்டோ சோக்கு வந்து கரெக்டாக வேலை செய்யலை அப்படின்னா மேனுவலாக பண்ணிடலாம். இது ஏற்கனவே ஸ்கூட்டி பெப்பு இந்த மாதிரி வண்டிங்களுக்கு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி 2-3 வண்டிகளும் இந்த மாதிரி பண்ணி இந்த ஃபால்ட்டு வந்து அதிகமாக வந்து bs6 வண்டியில் பல்சர் 125ல் வந்து அதிகமாகட்டு வருது இந்த ஃபால்ட்டு. அதுக்காக ஒரு சின்ன பதிவு தான் அது. ஏன்னா இந்த யூனிட்டு மாற்றி சர்வீஸ் சென்டரில் மாற்றி கூட அது கம்ப்ளைண்ட் கிளியர் ஆகலை. இது வண்டியோட ஒரிஜினல் பழசு. இது புதுசும் மாற்றிருக்காங்க. மாற்றி அந்த ஃபால்ட்டு வந்து ரன்னிங்கில் வந்து அடைச்சி அடைச்சி போக சொல்லி கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து உங்களுக்கு வண்டி வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறை சோக்கு அடிக்கிறப்போ வந்து செல்ஃப் அடிக்கிறப்போ சோக்கு வந்து ஆன் ஆகி திரும்பி கட் ஆகிரும். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்து இந்த வண்டிங்களில் வந்து இருக்காது. ஆட்டோ சோக்குன்னு தெரியும் உங்களுக்கு. இன்ஜின் கூலிங்லேருந்து ஆட்டோ சோக்கு வேலை செய்யும். டெம்பரேச்சர் ஏறின உடனே ஆட்டோ சோக்கு கட் ஆகிரும். ஆனால் இது வந்து சோக்கு கட் ஆகாமல் ஆன்லேயே இருக்கனால தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. இப்போ யூனிட் திரும்பி மாற்ற முடியாது. கம்பெனியில் கேட்டால் ஒவ்வொரு காரணங்கள் சொல்கிறாங்க, ப்ரோக்ராம் பண்ண மாற்றினா சரியில்லை அப்படி இப்படின்ட்டு. இதனால் மேனுவலாட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வண்டி வேலையை வந்து நம்ம முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோக்கு பட்டன் நம்ம அழுத்துறோம். அழுத்துறப்போ பவர் சப்ளை போகும். சோக்குலேருந்து ஆட்டோ சோக்குக்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கும். அதனால் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் வந்து இருக்காது. இப்போ யூனிட்டு ரீப்ரோக்ராம் பண்ணி திரும்பி செலவு பண்ண முடியல. ஏன்னா இந்த யூனிட்டை மாற்றியே ஒரு வாரம் தான் ஆயிடுச்சு. ஒரு வாரம் ஆகியும் இந்த ஃபால்ட் வந்து கிளியர் ஆகலை. அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன். Thanks நண்பர்களே.